அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் வார்த்தை பார்த்தீங்கன்னா ஜீவ பலியாக. இந்த வார்த்தை குறித்து நாம் காண்போம். ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நாம் காணிக்கை செலுத்துகிறோம், தேவனை ஆராதிக்கிறோம், அவரை துதிக்கிறோம். எல்லாத்தை காட்டிலும் முதலாவது நம்மை அவரிடத்தில் ஜீவனையே பலியாக செலுத்துவதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். நம்ம உலகபூர்வமாக யோசிப்போம், அது எப்படி ஜீவனையே பலியாக நம்ம ஒப்பு கொடுத்துட்டா நாளைக்கு என் குடும்பத்தை யார் காப்பாற்றுறதுன்னு. ஆனால் தேவன் நம்மை கொண்டு ஒரு சித்தம் வைத்திருப்பார். அந்த சித்தம் நிறைவேறுவதற்கு முதலாவது நாம் அந்த இடத்துல ஒப்பு கொடுத்தால்தான் அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு. ஒருவருடைய சொந்த காரியத்தில் அவர் தலையிடவே மாட்டார். ஒருவனுக்கு சந்தோஷம் ஒன்று, எனக்கு இதிலிருந்து எனக்கு சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு அவன் விசுவாசித்தான்னா அந்த சந்தோஷத்தில் அவன் தீமையான காரியமாக இருந்தாலும் தேவன் அதில் தலையிட மாட்டார். ஏனென்றால் அவன் சந்தோஷமாக இருக்கும்படியாகவே தேவன் தன்னுடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து மீட்டார். சரி, ஏன் இப்படி ஒருவருடைய சொந்த காரியத்தில் தலையிட மாட்டார் என்று காண்போம். இப்போ யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 6வது வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வியாதியத்தன் ஒரு 38 வருஷமாக படுத்த படுக்கையாக இருக்கிறான். அவனுக்கு உதவி செய்வதற்கோ யாருமே அல்ல. இல்லாத வேலையில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து அவ்வழியாக வந்தார். இப்போது அவனிடத்தில் கேட்கிறார், அவனுடைய நிலைமையை கண்டு பரிதபிக்கிறார், அவனோட கேட்கிறார். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இந்த வார்த்தை ஏன் அவர் கேட்கணும்?
38 வருஷமாக இருந்தவனிடத்தில் அவர் எண்ணினால் முன்பாகவே அவர் செய்திருக்கலாமே. ஆனாலும் அவன் ஒரு சாட்சியாக வைக்கப்பட்டிருக்கிறான். அநேகருடைய இவருடைய கண்கள் திறக்கும்படியாக ஒரு சாட்சியாக. ஏன் அவனிடத்தில் கேட்கிறார், நீ சொத்தமாக விரும்புகிறாயான்? ஒருவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தில் அவர் ஒரு நாளும் தலையிட மாட்டார். அதே காரியத்தில் தான் நம்மை கொண்டு தேவன் ஒரு சித்தம் கொண்டு தான் ஒவ்வொருத்தரையும் இந்த பூமியிலே அவர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். அவர் உண்டாக்கி வைத்த சித்தம் நிறைவேறுவதற்கு முதலாவது நாம் அதை ஒப்பு கொடுக்கணும். நம்ம ஒப்பு கொடுக்கும்போது தான் அந்த காரியங்கள் நிறைவேறும். தேவன் நம் மீது வைத்த சித்தம் நிறைவேறுவதற்கு நாம் ஒப்பு கொடுக்கணும். என்ன ஒப்புனா அதுதான் ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பது. அப்போ ஜீவனையே பலியாக கொடுத்துட்டா எப்படி? தேவன் எண்ணினார், நாம் ஜீவ பலியாக ஒப்பு கொடுவதற்கும் முன்பாகவே அவரால் எடுத்துக்கொள்வதற்கும் அதிகாரம் பெற்றவர். எந்த நிமிடம் வேண்டுமானாலும் அவர் நம்முடைய ஜீவனில் கை வைப்பதற்கு அதிகாரம் உள்ளவர். அப்படிப்பட்ட தேவன்தான் நமக்கு இந்த பூமியில் ஒரு சித்தத்தை வைத்து நம்மளை ஜீவனோடு வைத்திருக்கிறார். அந்த ஜீவனோடு வைத்திருக்கிற தேவன் எதுக்கென்றால் அவர் கொண்டு வந்த சித்தத்தை நாம் நிறைவேற்றுவதற்கு. அந்த சித்தம் நிறைவேறணும் என்றால் நாம் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். இதற்கு அநேகர் எப்படி ஏற்றுக்கொள்கிறேன்னு தெரியாது, ஆனால் சத்தியம் இதுதான். அதனால் நமக்கு ஒரு காரியம் ஆவிக்குள்ளாக நம்ம கிறிஸ்துக்குள்ளாக அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுறதுக்கு தான் இந்த பூமியிலே தேவன் என்னை வாசம் செய்யல, உலாவுவதற்காக தான் வைத்திருக்கிறார். நான் உலாவி கொண்டு தான் நான் தேவ சித்தத்தை நிறைவேற்றி விட்டுட்டு நான் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவேன். அப்படி நாம் இந்த உலகத்தை நாம் முழுமையாக இதுக்குரியவர்கள் கிடையாது, நாம் பரலோகத்துக்குரியவர்கள். நாம் இங்கே எதற்காக இருக்கிறோம் என்றால் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக தான். அதனால் ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்க. ஏன்னா தேவனுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது தான் அவருடைய சித்தத்தின்படி நடத்த முடியும். நாம் இதை ஒப்பு கொடுக்காத வரைக்கும் அநேக காரியத்தில் நாம் தத்தளிப்போடு இருக்க வேண்டியிருக்கும். சரி, இதுக்குள்ளான காரியத்திற்காக இந்த நாள் ஆவியான வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.